தேவனிடத்தில் எப்படி ஐஸ்வர்யவானாயிருப்பது, எது விசேஷமானது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சொல்லுகிறார், ஆகாரத்தை பார்க்கலும் ஜீவனும் உடையை பார்க்கலும் சரீரமும் விசேஷத்தவர்களாக இருக்கிறது. நான் ஒரு கதை வாசித்தேன். ஒரு பெரிய ஞானி, அவர் ராஜாவுடைய விருந்துக்காக போறார். போகும்போது விருந்து சாலையில நிக்கிற காவலாளி அவர் உள்ள விட மாட்டேங்கிறார். ஏன்னா இவரு சாதாரணமாக ஒரு டவல் மட்டும்தான் மேல போட்டிருந்தார், நல்ல வஸ்திரம் உடுத்தலை, அதனால உள்ள விடலை. இவர் மறுபடியும் வெளியே போயிட்டு நல்ல வஸ்திரத்தை உடுத்திட்டு வந்தார். உடனே காவலாளி உள்ள விட்டுட்டான். உள்ள வந்த உடனே அவர் என்ன பண்ணார்னா, சாப்பாடை எடுத்து அந்த வஸ்திரத்தை கூட்ட ஆரம்பிச்சார். ராஜா அந்த பக்கமா எல்லாரும் நல்லா சாப்பிட்றாங்களான்னு பார்க்க வந்தவர் இவர் செய்யற செயலை பார்த்துட்டு, என்ன இப்படி செய்றீங்க, நீங்க பெரிய ஞானி, நீங்க செஞ்சா ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும், சாப்பாடு எடுத்து ட்ரெஸ்ஸுக்கு ஊட்டுறீங்களே, நீங்க சாப்பிட மாட்டேன்றீங்களேன்னு கேட்டார். அப்ப அந்த ஞானி சொன்னாராம், உங்க காவலாளி என்ன உள்ள விடல, இந்த ட்ரெஸ்ஸை தான் உள்ள விட்டாரு. நான் முதல்ல இந்த ட்ரெஸ்ஸோட வரல, அப்ப என்ன உள்ள விடல, இப்ப இந்த ட்ரெஸ்ஸோட நான் வந்தேன், என்ன உள்ள விட்டாரு. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த ட்ரெஸ்ஸுக்கு தான் மரியாதை, இந்த ட்ரெஸ்ஸை தான் உள்ள விட்டார், அதனாலதான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு சாப்பாடு ஓடிட்டு இருக்கிறேன்னு சொன்னாராம். அநேகர் இன்றைக்கு அப்படிதான் இருக்கிறாங்க. எது முக்கியமானதுன்னு அவங்களுக்கு தெரியல. இந்த சரீரத்தை பார்க்கலாம் உட முக்கியம் கிடையாது. நீங்க முக்கியமானவங்கன்றதை தெரிஞ்சுக்கணும், நீங்க விசேஷமானவங்கன்றதை தெரிஞ்சுக்கணும். நீங்க அடைக்கலான் குருவிகளை பார்க்கலாம் விசேஷமானவர்கள், காட்டு புஷ்பங்களை விட விசேஷமானவர்கள், காட்டு பறவைகளை விட விசேஷமானவர்கள். அவைகளுக்கெல்லாம் பிழைப்பூட்டுகிற கர்த்தர் அவைகளிலும் அதிகமாக உங்களை பிழைப்பூட்ட ஆசையா இருக்கிறார் என்பதை நீங்க அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, கஷ்டங்கள் வரும்பொழுது போய் பூவை போய் பாருங்க. ஒரு பூ எடுத்து வச்சு அதை ரசிக்க கத்துக்கோங்க. ரொம்ப வீட்டுல பணம் கஷ்டம்னா ஒரு பூ எடுத்துட்டு வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் அந்த பூ எப்படி வளர்ந்துச்சு, எப்படி வந்து அது எவ்வளவு அழகா இருக்குது அப்படின்றது பேச ஆரம்பிங்க. கர்த்தரை பத்தி பேச ஆரம்பிங்க. நான் சொல்றேன், உங்களுடைய கவலைகள் எல்லாம் பறக்க ஆரம்பிச்சிடும். நம்ம கர்த்தர் அப்படி பாக்குறது இல்லை. கர்த்தர் பிழைப்பூட்டுகிறார். உங்களை நீங்க விசேஷமானவர்கள், உங்களுடைய வேல்யூவை நீங்க எவ்வளவு வச்சிருக்கிறீங்க பாருங்க. இன்னைக்கு நான் ஒரு தொப்பி போட்டு அந்த தொப்பியை ஏலம் விட்டேன்னா அது எவ்வளவு விலைக்கு போகுமோ தெரியாது. யாரும் அதை ஏலம் எடுப்பாங்களா மாட்டாங்களானே தெரியாது. ஆனா ஒரு பிரபல்யமானவர் ஒரு தொப்பியை போட்டு இன்னார் போட்ட தொப்பி அப்படின்னு சொல்லி அதை ஏலம் விட்டா உடனே அதனுடைய விலை பல மடங்கு ஆயிடுது.
ஏன்? அந்த தொப்பி அதே தொப்பி தான், ஆனா அதை அணிந்து கொள்கிறவருடைய மதிப்பு அதிகமா இருக்கிறது. ஆனா இன்னைக்கு மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 10,000 ரூபாய் மதிப்புள்ள ஒரு பேனா வச்சிருந்தா அவங்களுக்கு ஒரு பெருமைன்னு நினைக்கிறாங்க. அல்லது பல்லாயிரக்கணக்கான மதிப்புள்ள பொருட்களை வீட்டுல வச்சிருந்தா, வீட்டுக்கு முன்னால ஒரு 2 கார் வச்சிருந்தா பெரிய மதிப்புன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் வச்சுக்கோங்க, நான் இல்லை வேணான்னு சொல்லலை அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. நான் அதுக்கு விரோதி அல்ல. நீங்க நல்லா இருந்தா ஆண்டவர் வயிறு எரியாது, நீங்க நல்லா இருங்க. ஆனா உங்களுடைய மதிப்பு அது இல்லைன்றதை புரிஞ்சுக்கணும். என் வீட்டு முன்னால 4 வண்டி நிக்கிறது இல்லை எனக்கு மதிப்பு அப்படின்னா நான் விசேஷமானவனா இல்லாதவனா மாறிடுவேன். ஏன்? இந்த உயிரற்ற பொருட்கள், இந்த அழிந்து போகக்கூடிய இந்த பொருட்கள் எனக்கு மதிப்பை உண்டாக்குது. இப்ப நான் ஒரு 1 லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு தங்க பேனா வச்சிருக்கிறேன்னா, அந்த 1 லட்ச ரூபா மதிப்புள்ள தங்க பேனா வச்சிருப்பாருன்னு சொல்லி இந்த தங்க பேனா தான் எனக்கு மதிப்பு உண்டு பண்ணுது. ஆனா அதே நேரம் நான் ஒரு மதிப்புள்ளவனாக மாறி, பாருங்க, மகாத்மா காந்தி நம்முடைய தேச தந்தையை சொல்றோம் இல்லையா, அவர் அணிந்திருந்த ஒரு கண்ணாடிய, அதே மாதிரி கண்ணாடி இன்னைக்கு யாரும் அணிய மாட்டாங்க. அந்த உருண்டையா இந்த கண்ணாடியை யாருப்பா, காந்தி தாத்தா கண்ணாடி எல்லாம் யாருப்பா போடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கண்ணாடியை ஏலம் விட்டா, அவர் போட்டிருந்த கண்ணாடியை ஏலம் விட்டா அது எத்தனையோ லட்சங்களுக்கு ஏலம் போகும் இல்லையா? ஏன்? அவர் தன்னை மதிப்புடையவராக வைத்திருக்கிறார். அப்ப ஒரு பொருளால நமக்கு மதிப்பு வரக்கூடாது. அந்த பொருளை நாம உபயோகப்படுத்தினதுனால, அது ஒரு சாதாரண ஹேண்ட் கர்ச்சீஃபா இருக்கட்டும், இன்னார் உபயோகப்படுத்தினார்ன்றதுனால அந்த பொருளுக்கு மதிப்பு கூடிச்சுன்னா அப்பதான் நாம விசேஷமானவர்களா இருக்கிறோம். பொருட்களால் உங்களை விசேஷமாக்கிக்காதீங்க. ஒரு பெரிய வீடு கட்டிட்டோம், ஒரு நிறைய கார் வந்து இருக்கு, வீட்டுல எல்லா தேவைகளும் இருக்கு, வீடெல்லாம் ஏசி பண்ணி வச்சிருக்கிறோம், இதெல்லாம் நீங்க நல்லா வாழ்றதுக்காக தேவன் உங்களுக்கு தர்ற காரியங்கள். அதுல ஒரு தப்பும் கிடையாது, நல்லா அனுபவிங்க, அதுல ஒரு தப்பும் கிடையாது. ஆனா அதுதான் உங்களுடைய மதிப்புன்னு நினைச்சிடாதீங்க. சட்டை இல்லை உங்களுடைய மதிப்பு, இந்த சரீரம் தான் உங்களுடைய மதிப்புன்னு சொல்றாரு. இந்த சட்டை மாதிரி தான் இதெல்லாம். நீங்க எவ்வளவு நல்ல சட்டையும் போட்டுங்க, எவ்வளவு விலையும் சட்டம் போட்டுங்க, ஆனா அது அல்ல உங்களுடைய மதிப்பு. நீங்க தான் உங்களுடைய மதிப்பு. நீங்க விசேஷமானவங்க, நீங்க தான் கர்த்தருக்கு ரொம்ப முக்கியம். காட்டு புஷ்பங்களோட நீங்க விசேஷமானவங்க, அடைக்கலான் குருவிகளோட நீங்க விசேஷமான.